எப்பா டேய், மூன்றாம் உலக போரை பார்க்காம அந்த கட்டை வேகாது போலடா, ஆத்மா சாந்தி அடையாதுடா. தயவு செய்து யாராச்சும் எங்கேயாச்சும் எதையாச்சும் பண்ணி மூன்றாம் உலக போரை கொண்டு வந்து விட்டுருங்கடா. இது வரைக்கும் முந்நூறு வீடியோட்ட போட்டாப்புல மனுஷன். அவரால் வந்து எப்போ எப்போன்னு மனசு விட்டுட்டாப்புல. இதுக்கு மேல நம்ம போடுறது வேஸ்ட்டு, இவங்க மூன்றாம் உலக போரை கொண்டு வர மாட்டாங்க, தயவு செய்து இந்த தைவானு, ஜப்பானு, அமெரிக்கா, சைனா எவனாச்சும் ஒருத்தன் எவன் மேலேயாவது குண்டை போட்டு அந்த மனுஷனை மனுஷ கொஞ்சம் சந்தோஷப்படுத்துங்கடா. மதன் கௌரி காலகாத்தால எந்திரிச்சோடைய மூன்றாம் உலக போர் மீண்டும் மீண்டுமா என்ன சார் திரும்ப திரும்ப அதே தெரியும். இதுல வேற காரணம், மூன்றாம் உலக போர் வந்தா நமக்கன்னு அசால்ட்டாலாம் இருந்துடாதீங்க, அது நம்மளை எப்படியெல்லாம் பாதிக்கும் தெரியுமா? வந்தா வந்துட்டு போகுது, என்ன நீ இடையில பூந்து ஏதாச்சும் தடுக்க போறியா? ரெண்டு பக்கமும் என் கையை வச்சு இருங்க இருங்க இருங்க, நான் முதல்ல சொல்றதை கேளுங்க, நம்மளாம் அடிச்சுக்கலாமா அப்படின்னு போயிட்டு ஏதாச்சும் சமாதானம் பேச போறியா? ஏன் இந்த வேலை? அது வந்தா வந்துட்டு போகுது, வர்றப்ப ஒரு வீடியோவை போட்டு விட்டு எல்லாரும் பாக்குறோம், தப்பு இல்லை. அது இதோட ஏகப்பட்ட தடவை அதை மண்டி அவங்க பிச்சுக்கிறத விட எப்படா சண்டை போடுவாங்க அப்படின்னு இவர் பிச்சுக்கிறது தான் அதிகமா இருக்கு. இதுல வேற செல்போன் விலை ஏறி போயிடும், லேப்டாப் விலை ஏறி போயிடும், தங்க விலை ஏறி போயிடும். ஆமா, எங்களுக்கு புது மாடல் வந்த உடனே வாங்கிட்டு தானே மறுவேளை நாங்க பாக்குறோம். வேற எதுவும் எங்களுக்கு கவலையே இல்லை, போனை பத்தி லேப்டாப் பத்தி. உள்ளூருக்குள்ள எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஓடிட்டாய் அந்த பக்கம், நான் எங்க இருந்தா கேட்டேன், இங்கிலாந்து வரைக்கும் ஓடிட்டான்ற மாதிரி இங்க இருக்கிறதையெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம பாவம் அந்த மனுஷனுக்கு அப்படியே பேசி பழகிருச்சு. அதனால கண்டிப்பா கவலைப்படாதீங்கன்னு நாங்களும் கண்டிப்பா வேண்டிக்கிறோம், எல்லாத்தையும் வேண்டிக்கிறோம், எல்லா இருக்கிற எல்லா சாமிக்கிட்டையும் வேண்டிக்கிறோம். எப்படியாச்சும் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாசம்னாலும் மூன்றாம் உலக போர் நீங்க இருக்கிறப்பயே கண் குளிர பார்த்துட்டு தான் ஆஹ் இல்ல அதாவது என்னன்னா அப்படின்னா உங்களோட ஆசைக்காக நாங்களும் வேண்டிக்கிறோன்றோம். ஏன்னா இது வரைக்கும் எப்பா எவ்வளவு தூரம் அவரு இறங்கி வேலை பார்த்துருக்காப்புல, எப்படியாவது வந்துடாதா, அவங்க மாட்டுக்கு பேசாம ரெண்டு நாள் அடிச்சுட்டு மூணாவது நாள் சந்தோஷம் போயிடுவாங்க. ஏன் உக்ரைன் போறப்பயே ரொம்ப உக்கிரமா இருந்துச்சுன்னாங்க, அது மூன்றாம் உலக போர் அவசியம் வரும். ஆனா இவர் கன்ஃபார்மா அடிச்சு சொல்லிட்டாப்புல, பாருங்க இந்த பக்கம் இவங்க பக்கம் இவங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்க, அவங்க பக்கம் அவங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்க, இனிமே நாமெல்லாம் எப்ப சாவோம் நமக்கே தெரியாது, நம்ம மேல எல்லாம் குண்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் போட்டாப்புல. பாவம் பாருங்க, எவன் பண்ண சதியும் மூன்றாம் உலக போர் வரவே இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சது சார், ஒரு வேலை இந்த மூன்றாம் உலக போர்னு ஒரு மேட்ரு வந்துருச்சுன்னா நமக்கு வேலையே கிடையாது. அதிகபட்சம் போனா நம்மளாம் பட்னியால சாவோம். மற்றபடி இது வாங்க முடியலையே அது வாங்க முடியல, சோறு வாங்க முடியாம திரியிற ஒரு நிலைமை வர்றப்பதான் நாம அதை பத்தி கவலைப்படணும்.
நாம் அதை பத்தி கவலையே பட மாட்டோம். ஏன் தெரியுமா? நாம் ஆல்ரெடி சோறு வாங்க முடியாத நிலைமையில தான் இருக்கோம். அதனால மூன்றாம் உலகப் போர் வந்தாலும் எனக்கு ஒண்ணுதான், மூன்றாம் உலகப் போர் வரலனாலும் எனக்கு ஒண்ணுதான். அதை பத்தி கவலைப்படக்கூடிய கேட்டகரியில நான் கிடையவே கிடையாது. நான் மட்டும் இல்லை, தொண்ணூறு சதவீதம் பேர் கிடையாது.